எல்லோருக்கும் வணக்கம். நான் Sundara Pandian, குலையன் கரிசல், தூத்துக்குடி மாவட்டம், சென்னை அசோக் நகரிலிருந்து பேசுகிறேன். ஈன்று புறந்தருதல் தாயின் கடனே, அவனை சான்றோன் ஆக்குதல் தந்தையின் கடனே என்பார்கள். அதே போலத்தான் ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்தில் தாயினால் தான் உருவாக்கப்பட்டு தந்தையினால் வளர்க்கப்படுகிறார். ஆகையால் இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு தாயினால் உருவாக்கப்பட்டவர் பட்டவர்கள்தான். ஆகையால் தான் தாய் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தையை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்பார்கள். ஆகையால் ஒவ்வொரு மனிதனும் நன்றாக இருப்பதற்கு காரணம் அவர்களுடைய பெற்றோர்கள்தான் என்பதை தலைப்பின் மூலம்தான் என்று குறிப்பிட விரும்புகிறேன். பெற்றோர்களின் பொறுப்பு தான் பிள்ளைகளின் சிறப்பு, பிள்ளைகளின் பொறுப்பு தான் பெற்றோர்களின் சிறப்பு என்பதை பற்றி இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். ஒவ்வொரு மனிதனும் நன்றாக இருப்பதற்கு காரணம் பெற்றோர்களுடைய பொறுப்பு உணர்ந்த செயல்களினால்தான். ஆகையால் முதலில் பெற்றோர்கள் பொறுப்பாக இருந்தால்தான் பின்னர் பிள்ளைகள் பொறுப்பாக இருப்பார்கள். ஆகையால் முதலில் பெற்றோர்கள் பொறுப்பாக இருப்பதற்கு தான் முதலில் இன்றைக்கும் ஒரு பெற்றோர்களும் ஒரு காலத்தில் பிள்ளைகள் தான். ஆகையால் பெற்றோர்களுடைய பிள் பிள்ளை பெற்றோர்கள் நன்றாக இருப்பதற்கு அவர்களுடைய பெற்றோர்கள் ஒரு காலத்தில் பொறுப்பாக இருந்திருக்க வேண்டும். அப்படி இருந்திருந்தால்தான் பிள்ளைகளும் பிள்ளைகளாகிய பெற்றோர்களும் ஒரு கால நன்றாக பொறுப்பாக இருக்க முடியும். ஆகையால் பிள்ளைகள் பொறுப்பாக இருப்பதற்கு, சிறப்பாக இருப்பதற்கு பெற்றோர்கள் தான் காரணம் என்றால், பெற்றோர்களும் உடைய பெற்றோர்களும் ஒரு காலத்தில் பொறுப்பாக இருந்திருந்தால்தான் இன்றும் பிள்ளைகளும் ஐய பெற்றோர்களும் சிறப்பாக இருக்க முடியும். ஆகையால் முதலில் பெற்றோர்கள் பொறுப்பாக இருக்க வேண்டும். இருந்த தன்மையினை உணர்ந்து பார்த்து இருப்பதற்கு காரணம் பெற்றோர்களுடைய பெற்றோர்கள் தான். ஆகையால் இப்படி வாழையடி வாழையாக ஒவ்வொரு மனிதனும் நன்றாக இருப்பதற்கு காரணம் நம் முன்னோர்களும் நாமும் நம் பிள்ளைகளும் நன்றாக இருக்க வேண்டும் என்று தான் எல்லோரும் ஆசைப்படுகிறோம். ஆனால் அதற்குரிய செயல்களை செய்கிறோம் என்று பார்த்தால் இல்லை. ஆகையால் செய்த செய்தால்தான் நாம் நன்றாக இருக்க முடியும். அதற்கு காரணம் பெற்றோர்கள் முதலில் தன் பிள்ளைகளை பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டும். வருங்காலத்தில் பிள்ளைகளுடைய செ பொறுப்பும் நல்ல செ செயல்களுக்காக எப்பயுமே திட்டம் போட்டு செயல் செய்ய வேண்டும். அப்பொழுது தான் பிள்ளைகள் வருங்காலத்தில் நல்லவர்களாக வர முடியும். ஆகையால் தான் ஒவ்வொரு பெற்றோர்களும் முதலில் தான் நன்றாக பொறுப்போடு இருந்து பிள்ளைகளுக்கு எந்த தீங்கும் வராதவாறு அவர்களுக்கு நடந்து கொள்ள வேண்டும். அப்பொழுது தான் பிள்ளைகளும் எதிர்காலத்தில் நன்றாக வருவார்கள். ஆகையால் தான் பெற்றோரின் பொறுப்பு தான் பிள்ளைகளின் சிறப்பு. அது எவ்வாறு என்றால், ஒவ்வொரு மனிதனும் பிறந்து வளரும் பொழுதே எதிர்கால பிள்ளைகளுக்காகத்தான் ஒவ்வொருவரும் பார்த்து பார்த்து செயல் செய்கிறார்கள். ஆகையால் தான் பிள்ளைகள் வருங்காலத்தில் நல்ல பொறுப்புள்ள பிள்ளைகளாக வளர முடியும். அதனால் தான் பெற்றோர்கள் முதலில் முன்மாதிரியாக நடந்து காமிக்க வேண்டும். பேச்சு பேசுவதாலும் பிள்ளைகள் கெட்டு விடுவார்கள் என்பதற்காக உணர்ந்து ஒவ்வொரு வார்த்தையும் பார்த்து பார்த்து பேசுகிறார்கள். ஒவ்வொரு செயலையும் பார்த்து பார்த்து செயல் செய்கிறார்கள். அப்படி செய்யும்பொழுது பிள்ளைகளும் அப்பா அம்மாவுடைய பொறுப்பையும் செயலையும் உணர்ந்து பிள்ளைகளும் செயல் செய்து வந்தால்தான் வளருங்காலங்களில் நாளைக்கு அவர்களும் ஒரு பெற்றோர்களாக ஆகப் போகிறார்கள். ஆகையால் பெற்றோர்களின் பொறுப்பு பிள்ளைகளின் சிறப்பு வர வேண்டுமென்றால் பிள்ளை பெற்றோர்களும் ஒவ்வொரு நிமிடமும் பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்க்கையின் முக்கியத்துவத்தை உணர்ந்து செயல் செய்ய வேண்டும். அப்பொழுது தான் செயலும் செய்ய வேண்டும், பேசவும் வேண்டும். பொறுப்பில்லாமல் தாய் தகப்பன்கள் இருந்தால் பிறகு எதிர்காலங்களில் பிள்ளைகளும் பொறுப்பில்லாமல் போய்விடுவார்கள். ஆகையால் ஒவ்வொரு காலங்களும் காலத்திலும் பெற்றோர்கள் ஒவ்வொரு செயலையும் பொறுப்புணர்ந்து செயல் செய்தால்தான் நாளைக்கு பிள்ளைகளும் பொறுப்புணர்ந்து செயல் செய்வார்கள். ஆகையால் ஒவ்வொரு மனிதனும் நன்றாக இருக்க வேண்டும் என்று தான் ஆசைப்படுகிறோம். அதற்கு முதலில் நல்ல கல்வி அறிவு வேண்டும். ஒரு இருபத்தி ரெண்டு வருடம் கல்வி கற்க வேண்டும். கட்டாயம் கல்வி கற்க வேண்டும். அப்பொழுது தான் எந்த மனிதனும் வாழ்க்கையில் சிறக்க முடியும். ஆகையால் கல்வி கற்பதற்கு பண வசதி வேண்டும். பணம் இருந்தால்தான் எந்த காரியத்தையும் செயல் செய்ய முடியும். ஆகையால் பணத்தை கொண்டு வருவதற்கு பெற்றோர்கள் தான் முதலில் சம்பாதிக்க வேண்டும்.
பாசம் என்ற போர்வையில் சும்மா இருந்து விட்டால் பணம் வராது. ஆகையால் பணம் அப்படி சம்பாதித்து கொண்டு வந்த பணத்தை பிள்ளைகளும் எவ்வளோக்கு எவ்வளவு சிக்கனமாக இருந்து தன் கல்வியை கற்றுக்கொண்ட கொள்ள முடியுமோ கற்றுக்கொள்ள வேண்டும். பின்னர் தொழிலுக்கு சென்று பிறகு திருமணம் செய்து கொண்ட கொள்ள வேண்டிய காலம் வரும் பொழுது பிள்ளைகளும் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். பிறகு பிள்ளைகளும் பின்னர் பெற்றோர்களாக ஆகிவிடுகிறார்கள். ஆகையால் பெற்றோர்கள் முதலில் நல்ல முன்மாதிரியாக நடந்து காமித்து அறிவையும் வளர்த்து கொண்டு சமுதாயத்தில் நல்ல ஒரு மனிதனாக வாழ வேண்டும் என்று முதலில் நினைத்து ஒவ்வொரு நிமிஷமும் சிந்தித்து சிந்தித்து செயல்பட்டால்தான் எதிர்கால வாழ்க்கைகளுக்காகவும் பிள்ளைகளை நன்றாக வைப்பதற்காகவும் செயல் செய்தால்தான் பிள்ளைகளும் அதே போல் நாளைக்கு நன்றாக இருப்பார்கள். பிள்ளைகள் நன்றாக இருந்தால் பிள்ளைகள் திருமணமாகி நாளைக்கு அவர்களும் ஒரு பெற்றோர்களாக ஆகும்போது அவர்களுக்கும் அந்த செயலை செய்ய முடியும். ஆகையால் எல்லாவற்றிற்கும் பொறுப்பு முதலில் பெற்றோர்கள். பெற்றோர்களிலிருந்து தான் தலைமுறை தலைமுறையாக அப்படி நம் ஒழுக்கமும் அறிவும் உழைப்பும் பாசமும் கொண்டு ஒருவருக்கொருவர் கொண்டு வந்து அப்படியே தலைமுறை தலைமுறையாக மாற்ற வேண்டும். இதுதான் வாழ்க்கையினுடைய தத்துவம். நம் முன்னோர்கள் தா தாத்தா அதுக்கப்புறம் நம்முடைய அப்பா, அதுக்கு பிறகுடைய நம்மளுடைய செயல்கள். நாம் இன்று பெற்றோர்கள் என்றால் நாளைக்கு பிள்ளைகளின் சிறப்பை உணர்ந்து பொறுப்போடு ஒவ்வொரு வார்த்தையும் பேச வேண்டும், ஒவ்வொரு செயலையும் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் பிள்ளைகளின் எதிர்காலம் சிறக்கும். பிள்ளைகளும் அப்பா அம்மாவுடைய பொறுப்பு உணர்ந்து நம் அவங்களும் பொறுப்போடு படித்து வந்தால்தான் நாளைக்கு அவர்களும் சிறப்படைய முடியும் என்பதை நினைத்து பார்த்து செயல் செய்ய வேண்டும். பெற்றோர்கள் சொல்வதை பிள்ளைகள் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் அறிவோடு, அறிவு என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் அவசியமான ஒன்று. அறிவு அழிவு வராமல் காக்கும் கருவி. தன்னை நன்றாக வைத்து கொள்வதற்கு அறிவு பயங்கர தேவைப்படுகிறது. ஆகையால் எந்த வகையிலெல்லாம் அறிவை வளர்த்து கொள்ள முடியுமோ அறிவை வளர்த்து கொண்டு ஒழுக்கத்துடன் நன்றாக உழைத்து வந்தால் அறிவு ஒவ்வொரு மனிதனையும் காப்பாற்றும் ஒரு கருவியாகும். ஆகையால் எந்த அறிவு இருந்தாலும் உழைக்கவில்லை என்றால் குடும்பம் முன்னுக்கு வர முடியாது. எவ்வளவுதான் உழைத்து ஒழுக்கம் இல்லை என்றாலும் குடும்பம் நன்றாக சிறக்க முடியாது. ஆகையால் இந்த மூன்றும் தேவை. இவ்வளவும் இருந்துவிட்டு ஒருவருக்கொருவர் ஒற்றுமையாகவும் அன்பாகவும் இருந்தால்தான் எந்த மனிதனும் சிறந்து வாழ முடியும். ஆகையால் முதலில் பெற்றோர்களின் பங்கு தான் முதல் பங்கு. அதற்கு பிறகு பின்ன பிள்ளைகள் அப்பா அம்மாவுக்கு கஷ்டங்களை உணர்ந்து பொறுப்பு உணர்ந்து செய்வது போல பிள்ளைகளும் அப்பா அம்மாவை பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும். இல்லை என்றாலும் பொறுப்புள்ள பெரியவர்கள் சொன்ன செயல்களை நினைத்து பார்த்து செயல் செய்து வந்தால் தாம் நன்றாக இருக்க முடியும். ஆகையால் காலம் விரைந்து செய அந்த முடிந்துவிடும். ஆகையால் ஒவ்வொரு காலத்திலும் தன் தகுதியும் பொறுப்பையும் உணர்ந்து செயல் செய்ய வேண்டும். வயசுக்கு தகுந்த தகுதியை வளர்த்து கொள்ள வேண்டும். தகுதிக்கு தகுந்த ஆசைகளை வைத்துக்கொண்டு மன நிறைவோடு என்னாலும் வாழ வேண்டும். அதற்கு பணமும் அவசியம்தான். பணத்தை அற வழியிலும் நேர்மையான வழியிலும் சட்டத்துக்கு புறம்பில்லாத நல்ல வழிகளில் பொருளை சம்பாதித்து வாழ்ந்து வந்தால் என்னாலும் நன்றாகத்தான் இருக்கும். ஆகையால் தான் பெற்றோர்கள் பொறுப்பு பிள்ளைகளின் சிறப்புக்கு காரணம். அதே போல் இன்றைக்கு பெற்றோர்கள் சிறப்பாக நடந்து காமித்தால் நாளை பிள்ளைகள் நன்றாக இருப்பார்கள். பிள்ளைகளும் பொறுப்புணர்ந்து நடந்தால் நாளைக்கு அவர்களும் எதிர்காலத்தில் பெற்றோர்கள் தான் என்பதை உணர்ந்து பொறுப்போடு ஒவ்வொரு செயலையும் செய்து வந்தால் அவர்களும் பெற்றோர்களை சிறப்படைய செய்வார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக் கொள்ள விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.